ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam Star Astro T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. வருகின்ற பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமது ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இருபதாவது மாதாந்திர கருத்தரங்கில் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை மறைவு ஸ்தானங்களின் மறைமுக வெற்றி என்ற ஒரு அற்புதமான தலைப்பில் இலவச வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பிலே மிகவும் விளக்கமான முறையில் ஆறு எட்டு பன்னிரண்டு பாவகங்கள் ஒரு ஜாதகருக்கு ஏற்படுத்தக்கூடிய நன்மைகள் என்ன என்ற விஷயத்தையும், ஆறு எட்டு பனிரெண்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு என்ன வாழ்வியல் பரிகாரங்கள் செய்யலாம் என்ற ஒரு தெளிவான விளக்கத்தையும் நம்முடைய வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல ஜாதகத்தில் ராகு கேது சேர்க்கை இருந்தால் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்ற விஷயங்களையும் மிகச் சிறப்பான முறையில் கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். இது ஒரு இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வகுப்பிலே நம்முடைய அனைத்து மாணவர்களும் சரி, வாடிக்கையாளர்களும் சரி கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். மறைவு ஸ்தானங்களின் மறைமுக வெற்றி என்ற ஒரு தலைப்பு, ஆறு எட்டு பன்னிரண்டு சம்பந்தமான விஷயங்கள் எப்படி ஒரு ஜாதகருக்கு நன்மையை கொடுக்கும், அதற்கான வாழ்வியல் பரிகாரங்களை எப்படி செய்வது என்ற விவரத்தையும், ராகு கேது சேர்க்கை பெற்ற கிரகங்கள் எப்படிப்பட்ட தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும், அப்பொழுது அதற்கு என்ன வாழ்வியல் பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்ற விஷயத்தையும் மிக தெளிவான முறையிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். வகுப்பு பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று நடைபெற இருக்கின்றது. உதாரணமாக நாம் ஒரு சில ஜாதகங்களை, உதாரணமாக ஒரு இரண்டு ஜாதகங்களை இந்த ஆறு எட்டு பன்னிரண்டு மறைவு ஸ்தானங்கள் கொடுக்கின்ற மறைமுக வெற்றியை பற்றிய ஒரு சில விஷயங்களை நாம் இன்று காணோம். உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு உதாரணமான ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு லக்னம், ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். நன்றாக பாருங்கள், விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக இருக்கின்றார். அப்பொழுது ஆறாம் இடம் என்ற ஒரு ஸ்தானம் இருக்கின்ற பொழுது இந்த ஆறாம் இடத்திற்கு கடன், வழக்கு, வைத்திய செலவு போன்ற விஷயங்களை நாம் சொல்வோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆறாம் இடம் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்றால், ஆறாம் இடம் என்பது பொதுவாக அது ஆறாம் இடம் என்பது நோய், கடன், எதிரி, வைத்திய செலவு போன்ற விஷயங்களை குறிப்பிட்டாலும் கூட ஆறாம் இடத்தில் வேலை என்ற ஒரு சுபத்துவம் இருக்கின்றது. அப்பொழுது லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய உயர்வுகளானது நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை அந்த ஜாதகர் வேலைக்கு செல்லவில்லை, ஒரு சொந்த தொழில் செய்கின்ற நபர் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தால் லக்னம் என்பது ஜாதகர், ஆறாம் இடம் என்பது லோன். அப்பொழுது அவர் சொந்த தொழிலில் ஒரு உயர்வு பெற வேண்டும் என்றால் அவருடைய பெயரில் பர்சனல் லோன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல லக்னம் ஆறாம் இடம் என்று பார்க்கின்ற பொழுது அவருடைய பெயரில் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டானவரை தொழில் செய்பவர்கள் எப்படி வலுப்படுத்துவது என்ற நிலை நான் சொன்ன விஷயத்தில் இருக்கின்றது. ஒருவேளை இந்த ஒன்னு ஆறுக்குண்டான செவ்வாய் பகவான் அவர் இந்த தத்துவ அடிப்படையில், இந்த ராசி கட்டங்களில் இருக்கின்ற தத்துவ அடிப்படையில் சில இடங்களில் இருந்தால் நாம் சில பரிகாரங்களை மாற்றி செய்ய வேண்டியிருக்கும். உதாரணமாக ஒன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஒன்று ஆறுக்குண்டான செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் லக்னம் என்றால் நம்முடைய தலை மூளை, ஆறாம் இடம் என்றால் நோய். அப்பொழுது மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் உணவு தானம் செய்து வருகின்ற பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கி அவருடைய வாழ்வில் நன்மைகள் என்பது நடக்கும். இப்படி நான் உதாரணமாக ஆறாம் இடத்தை விளக்கமாக கூறினேன். அதே போல எட்டு பன்னிரண்டு ஸ்தானங்கள் யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கும், அந்த எட்டு பன்னிரண்டு ஸ்தானங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் என்ற விவரங்களை எல்லாம் மிக தெல்ல தெளிவான முறையிலே வகுப்பிலே நாங்கள் கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் ராகு கேது சேர்க்கை பெறுகின்ற பொழுது ராகு கேது சேர்க்கைக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும், யாருக்கெல்லாம் ராகு கேது சேர்க்கை யோகத்தை கொடுக்கும் என்ற விஷயங்களையும் வகுப்பிலே தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம் எடுத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் துலா லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கின்ற ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். துலா லக்னத்தில் பிறந்து அவருடைய ஜாதகத்தில் உதாரணமாக ஒன்பதாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டிற்கும் உண்டான புதன் இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரோடு ராகு பகவானுடைய சேர்க்கை இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நன்றாக பாருங்கள், அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட நிலையை அடைவதில் இந்த ராகு பகவான் நிச்சயமாக தடையை உருவாக்குவார். அப்படி ராகு பகவான் தடையை உருவாக்குகின்ற பொழுது அதற்கென்று சில வாழ்வியல் பரிகாரங்களை நாம் செய்யலாம். இதை தாந்திரிக பரிகாரம் என்றும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக பாருங்கள், ஒன்பதாம் வீட்டிற்குண்டான புதன் இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றார். முதலில் புதன் ராகுவிற்கான வாழ்வியல் பரிகாரம் என்னவென்றால், புதன் என்றால் பேனா, ராகு என்றால் பொதுவாக உடைத்தல், அதே போல புதன் என்றால் பேப்பர். அப்பொழுது நாம் என்ன செய்யலாம் என்றால், புதன்கிழமை நாளில் ராகு காலத்தில் பேப்பரை கிழித்து அல்லது பேனாவை உடைத்து, இது நீர்ராசியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் அந்த ஏதேனும் ஒரு நீரில், உதாரணமாக இது சாக்கடை நீர் என்றே சொல்லலாம், அந்த சாக்கடையில் இடலாம். இப்படி புதன் ராகு சேர்க்கைக்கு நாம் முறையான பரிகாரங்களை செய்தோமானால் கண்டிப்பாக இந்த புதன் ராகுவினுடைய சேர்க்கையானது நிச்சயமாக விலகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், ஒன்பதாம் வீட்டிற்குடையவர் தான் ராகுவுடன் இணைவு பெற்றிருக்கின்றார். ராகு என்றால் உடைத்தல் அல்லது பிரித்தல் என்று பெயர். அப்பொழுது புதன் ராகுவோடு சேர்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் தன் தந்தையை விட்டு விலகி இருத்தல் சுபத்துவத்தை கொடுக்கும். மேலும் ஒன்பதாம் இடம் சார்ந்த விஷயங்களில் இருக்கின்ற காரகத்துவங்கள், உதாரணமாக நான் ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை குறிப்பிட்டேன். அதே போல ஒன்பதாம் பாவத்திற்கென்று இன்னும் நிறைய விசேஷமான நிலைகள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலைகளில் நாம் பரிகாரம் செய்தாலும் கூட நன்மைகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற தகவல்களை எல்லாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல பன்னிரெண்டாம் இடம் என்பது நாம் அணியக்கூடிய செருப்பு. அப்பொழுது இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கின்ற பொழுது நாம் இந்த பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு புதன்கிழமை ராகு காலத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்றால் செருப்பு. அப்பொழுது செருப்பை கிழித்து இந்த தண்ணீரில் இடலாம். இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்து கொண்டாலும் கூட இந்த புதன் ராகுவுடைய சேர்க்கையானது நிச்சயமாக மாறிவிடும். ஆக நாம் ஒரு பரிகாரத்தை செய்கின்ற பொழுது அந்த கிரகங்கள், உதாரணமாக ராகு கேதுக்கள் எந்த கிரகங்களுடன் இணைகின்றதோ அந்த கிரகத்திற்கான பொதுவான பரிகாரத்தையும் அதே போல பாவக ரீதியான பரிகாரத்தையும் அறிந்து அது எந்த ராசியில் எந்த தத்துவத்தில் இருக்கின்றது என்பதையும் அறிந்து சரியான பரிகாரங்கள் செய்து கொண்டோமானால் கண்டிப்பாக இந்த ராகு கேது சேர்க்கையால் வரக்கூடிய தீவினைகள் நிச்சயமாக அகலும். இப்படி நம்முடைய வகுப்பிலே மிக தெளிவான முறையில் மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை மிகச் சிறப்பான முறையில் இந்த வகுப்பை மிக இலவசமாக சிறப்பான முறையில் கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். ஆக நம்முடைய இந்த மாதாந்திர கருத்தரங்கில் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நடைபெற இருக்கும் மாதாந்திர கருத்தரங்கில் கலந்து கொண்டு ஜோதிட ஆசான்களையும் ஆசான்களின் உரையையும் கேட்டு பயன்பெற்றுக் கொண்டு இந்த வகுப்பிலும் இணைந்து அனைவரும் ஒரு நலமான நிலையை சுகமான நிலையை அடைய வேண்டும். அனைவரும் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.